இந்த வீடியோவை வழங்குவோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்ச ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் எப்பயுமே அந்த ஆடியோ லான்ச் அப்படின்னாலே பயங்கரமாக நடக்கும். அதுவும் முக்கியமாக நம்ம தலை இல்லைனா தளபதி இவங்களோட ஆடியோ லான்ச்சை பொறுத்த வரைக்கும் இன்னும் பயங்கரமாக நடக்கும். அந்த வரிசையில் தான் நம்ம bigil ஆடியோ லான்ச்சும் பயங்கரமாக நடந்தது. முக்கியமாக நம்ம தளபதியோட ஸ்பீச் வேற லெவல் வெறித்தனம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அன்னைக்கு அந்த இடத்துல இருந்து என்ஜாய் பண்ண நிறைய பேர், அதை விட சன் டிவியில் உட்காந்து என்ஜாய் பண்ண இன்னும் நிறைய பேர். பட் இருந்தாலும் ரெண்டுத்துக்குமே நடுவில் ஒரு சின்ன ஒரு இடைவெளி அதில் கட்டு கட் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஆல்ரெடி வந்து அந்த பேனர் விஷயத்தை பற்றி தளபதி பேசியிருந்தார். அந்த விஷயம் கட்டாயிருந்தது அப்படின்னால நிறைய எதிர்ப்புகள் சொல்லியிருந்தாங்க ரசிகர்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா dainel balaji அவரை பற்றியும் வந்து தளபதி பேசியிருந்தாராம். பட் அதையும் கட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுல நினச்சி என்னாச்சுன்னா அவரே ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, விஜயண்ணாவை பற்றி நான் பேசியதிலிருந்து சன் டிவி ஒரு பகுதியை வெட்டியுள்ளது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ பொதுவாகவே நம்ம வந்து தளபதி நம்ம பேரை சொன்னாலே சந்தோஷப்படுவோம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கோல்டன் மூமெண்ட்ஸ் வந்து எப்பயாவது தான் நடக்கும். ஒரு படம் அப்படின்னாலும் இந்த படத்து மூலமாக நிறைய விஷயங்கள் வந்து கன்வையாக இருக்குது. முக்கியமாக சொல்ல போனால் அந்த டெக்னீஷியன் அந்த bigil அந்த போட்டு அந்த மோதிரம் கொடுத்துருக்காங்க, அதை தாண்டி நிறைய விஷயங்கள், அதை தாண்டி அப்ரிசியேஷன் எல்லாத்தையும் கடந்து இந்த ஆடியன்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா டீசர் கூட வந்து அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுத்தாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் சில சில சீன்ஸ் வந்து கட் பண்ணதில் ரசிகர்கள் மத்தியில் சில ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அடுத்த வாட்டி இந்த மாதிரி பண்ணும்போது தயவு செஞ்சு எதையும் கட் பண்ணாமல் போடுங்கப்பா, விளம்பரம் போடுறது நீ அதுவாக போடுங்கப்பா, அதுக்காக தயவு செஞ்சு சொல்கிறோம். ஸோ ரசிகர்கள் நிறைய பேர் வந்து வேண்டுகோள் கொடுத்தாங்க, இந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் அதே தான் கொடுக்குறோம். இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் அப்படின்றது வந்து எப்போ எப்படி இருப்பாங்க அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். படம் வந்தால் ரசிப்பாங்க. ஸோ என்ன பேசினாலும் ரசிப்பாங்க. எல்லாத்தையும் தாண்டி இந்த bigil ஆடியோ லான்ச்சில் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா தளபதி எப்பயுமே அவரோட ஸ்பீச்சை முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், மைக்கு தூக்கிட்டு போயிட்டு அவர் இடத்துல வச்சிருவார். எங்கே எடுத்தாலும் அங்கே வச்சிருவாரு. ஸோ அது ஹேபிட்டு. ஸோ அதை நோட்டீஸ் பண்ணி என்ன பண்ணிக்கிறார், ஒரு தளபதி வெறி என்ன பண்ணிக்கிறாருன்னா கேள்வி கேட்டார். அதுக்கான எப்பிக் ரிப்ளை என்ன பண்ணிக்கிறாங்கன்னா அந்த ஹோஸ்ட் அந்த ரம்யா வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா தளபதி ரசிகர்களாக தப்பு இல்லைப்பா, ஆனால் இதெல்லாமாப்பா நோட் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி என்னாச்சுன்னா அதை சுவாரஸ்யப்படுத்தி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமாக என்னன்னா இது வந்து ஒரு மைக் எடுத்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல வைக்கிறதுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக யோசிக்கிறாங்களே, பட் ஆனால் தளபதி சொன்ன வார்த்தைகள் எந்த அளவுக்கு எடுத்துப்பாங்க அப்படின்றது வந்து பிரமிச்சிருக்காங்க எல்லாருமே. ஸோ தளபதி ரசிகர்களாக இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் கண்டினியூ பண்ணுங்க. அண்ட் இதுக்கப்புறமா அந்த தல தளபதி ஃபைட்ஸ் எல்லாம் வேணாம் நண்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம bigil மூமெண்ட்ல ஏதாவது ஆடியன்ஸ் நடந்த மறக்க முடியாத மூமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தாலும் அதையும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பிள்ளை ஒளிப்பதிவாளர், அதாவது சினிமாட்டோகிராஃபர் யாரு அப்படின்றத கேள்வி. Option A P C Sriram, option B Nirav Shah, option C George Williams, option D Santosh Sivan. So இந்த ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுற எல்லாருமே குழுக்கள் டிக்கெட்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ மறக்காமல் வந்து ஆன்சர் பண்ணிவிடுங்க, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
இவ்வளவுலாம் ஆகுன்றலாம் கனவுலையும் கூட நினச்சதில்லை நான். vijay சிக்ஸ்டி ஃபோரில் நக்கலைட்ஸ் டீமே கூப்பிட்டுருந்தாங்க. நிறைய பேர் சொல்லிட்டாங்க. டேராடூனில் தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஷூட் ஆமா.
இந்த வீடியோவை வழங்கியோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.